காலையிலிருந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேலே அமெரிக்கா அவங்களோட பி டூ பாம்பர் விமானங்களை பயன்படுத்தி ஒரு பெரிய ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணிட்டாங்கன்றது தான். ஆனால் இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு? ஏன்னா ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டின்றது உலகத்தோட ரொம்பவும் பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய ஆழத்தில் இருக்கக்கூடிய ஒரு நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் சென்டர். அப்படி இருக்கிறதுல உலகத்தோட சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் ஏவுகணையா இருக்கக்கூடிய ஜிபியூ ஃபிஃப்டி செவன்றது டிராப் பண்ணப்பட்டிருக்கு. அதுலேயும் ஒரு பன்னிரெண்டு குண்டுகள் வரைக்கும் அந்த இடத்துல டிராப் பண்ணப்பட்டிருக்கலாம்ன்ற ஒரு செய்தி வெளியில வரப்போ இது ஒரு பெரிய ஒரு ஸ்பெகுலேஷன் இந்த இடத்துல ஏற்படுது. அப்படின்னு அந்த ஃபெசிலிட்டியானது அழிக்கப்பட்டிருக்குமா, இல்லை ஒருவேளை இந்த பாம்பானது ஃபெயில் ஆயிருக்குமான்னு இதுக்கான பதிலை தான் இந்த ஒரு பதிவுல தேட போறோம். முதல் முறையா அமெரிக்காவோட வெப்பன் சிஸ்டம்ன்றது இந்த இடத்துல ஈரானுக்கு எதிராக எப்படி செயல்பட்டிருக்கு, ஆக்சுவலாக அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்றதை இந்த ஒரு பதிவுல பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham T P Trendings. America எப்படி ஈரானை அடிப்பாங்கன்றது சில நாட்களுக்கு முன்னாடியே உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். ஆனால் கடைசி கட்ட கன்ஃபர்மேஷன்ஸ்ன்றது நேற்று ரஷ்யாவோட உளவுத்துறை கிட்ட இருந்து கிடைச்சது. அடுத்த ஒரு சில நாட்கள்ல, ஏன் சில மணி நேரங்கள்ல அமெரிக்கா கண்டிப்பா ஈரான் விஷயத்துல டைரக்டா இன்வால்வ் ஆவாங்க. அப்படி இன்வால்வ் ஆகுறப்போ அமெரிக்காவோட பாம்பர் ஃபிளீட்ன்றது ஈரானுக்கு எதிரான ஒரு மேசிவ் ஸ்ட்ரைக்கை பண்ணுன்ற மாதிரி ஒரு வார்னிங்கை கொடுத்துருந்தாங்க. இதை கன்ஃபார்ம் பண்ற மாதிரி மிசோரியிலிருந்து பாம்பர் விமானங்கள்ன்றது டேங்கர் விமானங்கள் உதவியோட மிட் ஏர் ரீஃபியூலிங் பண்ணப்பட்டு இந்த இடத்துல ஈரானை நோக்கி சென்றதா அந்த ஃபிளைட் ரேடார்ஸ்ன்றது இருக்கு. ஆக்சுவலா நார்மலா ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட் கிளம்புறப்போ அவ்வளவு சீக்கிரத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்தை அது கடக்கிற வரைக்கும் இந்த மிட் ஏர் ரீஃபியூலிங் நடுவானத்திலே வச்சு எரிபொருள் நிரப்பக்கூடிய அந்த ஒரு பணின்றது பண்ணப்படாது. ஆனா இந்த பாம்பர் விமானங்களுக்கு அது கிளம்புன சில நிமிஷங்கள்லயே அந்த ஃபியூல்ன்றது ஃபில் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது எந்த ஒரு விஷயத்தை அந்த இடத்துல தெளிவாக எடுத்து காட்டுச்சுன்னா, ஹெவி லோடோட இந்த பாம்பர்ஸ்ன்றது கிளம்பணும். ஏன்னா அப்பதான் அதை டேக் ஆஃப் ஆகுறப்போ அதோட ஃபியூவல் வெயிட் அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்திடக்கூடாது, அதோட லிஃப்ட் ஃபோர்ஸை குறைச்சிடக்கூடாதுன்றதுக்காக கம்மியான ஃபியூலோட அதை டேக் ஆஃப் பண்ணுவாங்க. டேக் ஆஃப் ஆகி அந்த விமானம் வானத்தில் ஸ்டேபிள் ஆனதுக்கு அப்புறமா உடனடியாக ரீஃபியூலிங்கிறத பண்ணுவாங்க. ஸோ அப்போவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் இன்னும் சில மணி நேரங்களில் மேபி இந்த விமானங்கள் ஈரானை ஸ்ட்ரைக் பண்ணலான்னு. ஏன்னா ரெண்டு ஜிபியூ ஃபிஃப்டி செவன் பாம்ஸ் தான் இந்த ஒவ்வொரு பி டூ பாம்பர்ஸ்னாலையும் கேரி பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது சதவீதத்துக்கு ஃபியூவல் கம்மியாக இருந்தால் தான் இந்த விமானங்களால் அதை எடுத்துட்டு சேஃபாக இந்த இடத்துல டேக் ஆஃப் ஆக முடியும். ஸோ இது நமக்கே இந்த அளவுக்கு தெரியிறப்போ, இந்த அளவுக்கு மீடியாஸோட ஒரு ஸ்பெகுலேஷன்ஸை ரைஸ் பண்ணுறப்போ ஈரானுக்கு இந்த விஷயங்கள் தெரியாமல் இருக்காது. இதுக்கப்புறமா நடந்தது தான் இந்த அமெரிக்காவோட பாம்பர் ஸ்ட்ரைக்ன்றது. ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் காலையில் ஒரு பதிவு போடுறாரு. அதாவது ஏர்லி மார்னிங்ல ஒரு பதிவு போடுறாரு. இந்த இடத்துல அமைதியை கொண்டு வரதுக்காக, மிடில் ஈஸ்ட்டை ஸ்டேபிளாக வச்சுக்கணுன்றதுக்காக அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான பாம்பிங்ஸை பண்ணி முடிச்சிருக்கோம். எங்களோட பி டூ பாம்பர்ஸை பயன்படுத்தி ஃபோர்டோ, இஃப்ஷான், நட்டான்ஸ் ப்ராவின்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேல உலகத்தோட அதிக சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் இந்த குண்டுகளை நாங்கள் இந்த இடத்துல ஏவி இருக்கோம். ஈரான் இதுக்கப்புறம் எந்த ஒரு எஸ்கலேஷன்ஸையும் பண்ணக்கூடாது. அமைதியை விரும்புகிற ஈரான் இல்லை அமைதியை கொண்டு வரதுக்கு இதுதான் சரியான தருணம். கூடிய சீக்கிரத்தில் அவங்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை கைவிட்டுட்டு அமைதியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் ஈரான் எதுவும் எஸ்கலேஷன் பண்ண விரும்புறாங்க, பதிலுக்கு வந்து அமெரிக்காவோட படைகளை குறி வைக்கணும்னு ஏதாச்சும் முயற்சிகள் பண்ணாங்கன்னா நேரடியா அமெரிக்கா இந்த யுத்தத்துல ஈரானுக்கு எதிரான ஸ்ட்ரைக்ஸை கண்டினியூ பண்ண தயங்க மாட்டாங்கன்னு ஒரு மிரட்டலையும் அந்த இடத்த விட்டு இருந்தாரு. ஆனா ரிப்போர்ட்ஸை பார்க்குற வரைக்கும் ஆன்லைன்ல இருந்து வெளியே வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் அந்த அந்த சேட்டலைட் இமேஜஸ்ன்றது எதுவுமே அந்த டைம்ல அவைலபிளா இல்லை. உண்மையிலே அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்றது எதுவுமே வெளியில தெரியாத ஒரு விஷயமா இருந்தது சில மணி நேரங்களுக்கு முன்னாடி வரைக்கும். ஸோ இப்போ பார்த்தோன்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் சேட்டலைட் இமேஜஸ்ன்றது இந்த ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை பத்தி வெளில வந்திருக்கு. நான் அந்த ரெண்டு இமேஜும் டிஸ்பிளே பண்றேன், அதை பார்த்து முடிச்சுட்டு வந்துருங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு இமேஜும் பார்த்துருப்பீங்க. அதில் ஹைலைட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த இடம் தான் அந்த பங்கர் பஸ்டர் பாம் அந்த ஒரு ஃபெசிலிட்டியில் விழுந்திருக்க இடமா சொல்லப்படுது. பன்னிரெண்டு குண்டுகள் வரைக்கும் இந்த ஒரு ஃபெசிலிட்டியின் மேலே போடப்படலாம்னு சொல்லியிருக்கு. இது ஒரு வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஆப்ரேஷனாக மாறி இருக்கு. ஏன்னா ஒரு சர்டைன் டேல ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள இந்த அளவுக்கு அதிகமான கிரவுண்ட் பெனட்ரேஷன் பாம்ஸை அமெரிக்கா ஹை வேல்யூ பாம்ஸை ட்ராப் பண்ணியிருக்கிறது இதுதான் முதல் முறை. இஸ்ரேல் லெபனனுக்குள்ள பண்ணதோ இல்லை இஸ்ரேல் காசாக்குள்ள பண்ணதோ இந்த மாதிரி ஹெவி வெயிட் பாம்ஸை கொண்டு பண்ணது கிடையாது. ஸோ அமெரிக்காவோட அதிக சக்தி வாய்ந்த குண்டுகள் ஷார்டஸ்ட் டைம் பீரியட்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு சம்பவமா இது மாறி இருக்கு. ஸோ ஓகே, ஸ்ட்ரைக் முடிஞ்சிருச்சு. ஃபோர்டோ ஃபெசிலிட்டின்றது ஈரானுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படின்னா அந்த ஃபெசிலிட்டி கம்ப்ளீட்டாக அழிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்திருக்கக்கூடிய சேட்டலைட் இமேஜஸ் வச்சு பார்க்குறப்போ பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் அந்த இடத்துல ஏற்பட்ட மாதிரி தெரியல. அதுக்கு மெயினான ரீசன் நான் என்ன சொல்றேன்னா, நார்மலாக இந்த பங்கர் பஸ்டரோட அந்த டெஸ்டிங் வீடியோஸ்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்கும். ஜிபி ஃபிஃப்டி செவன் அடிச்சிங்கன்னா வரும். அதோட வீடியோஸ் இல்லை அதோட நீங்கள் ஃபுட்டேஜஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாம்பு வெடிக்கிற இடத்துல, அது ஒரு ஹார்ட் அண்ட் ஃபெசிலிட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக கிரவுண்டில் வெடிச்சாலும் சரி, ஃபர்ஸ்ட் இதை ட்ராப் பண்ணுறப்ப என்ன பண்ணா ஆல்மோஸ்ட் ஒரு பதினாலு டன்னுக்கும் அதிகமான எடையுடைய ஒரு குண்டு இது. அது பூமியை பொளந்துக்கிட்டு அப்படியே எப்படி சொல்றது, நம்ம ஒரு கடப்பாறையை வந்து குத்தனா பூமி எப்படி உள்ளே இறங்கும், அந்த மாதிரி பூமியை பொளந்துக்கிட்டு உள்ளே போகும். உள்ளே போயிட்டு ஒரு குறிப்பிட்ட அடி ஆழத்தை அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த பாம்பு வெடிக்கும். நல்லா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு ஆழத்துல போயிட்டு ஒரு பாம்பு வெடிக்குது, அது மலையா இருந்தாலும் சரி இல்லை சமதரை பகுதியாக இருந்தாலும் சரி, ஒரு இரநூறு அடி இல்லை ஒரு நூத்தி ஐம்பது அடி ஆழத்துல போயிட்டு இரண்டு புள்ளி எட்டு டன் அளவுக்கு ஒரு வெடி மருந்து உள்ள இருக்கக்கூடிய அந்த வார்ஹெட் ஆனது வெடிச்சதுன்னா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதுல இருந்து நாற்பது மீட்டர் அகலத்துக்காவது ஒரு பள்ளமானது ஏற்படும். ஏன்னா கீழே அவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஏற்படுறப்போ பூமி அப்படியே கொஞ்சமா உள்வாங்கும். ஆனா இந்த ஒரு ஃபெசிலிட்டியில அந்த மாதிரி எதுவும் நடந்த மாதிரி தெரியல. இதுக்கு ரெண்டே ரெண்டு பாசிபிள் சினாரியோஸ் தான் இருக்கு. கீழே பெனட்ரேஷன் பண்ணி போன அந்த பாம் அது டிசைர்டு டெப்த்தை அடைஞ்சிருக்காது. அப்படி இல்லையா அந்த டெப்த்தை அடையிறதுக்கு முன்னாடி ப்ரீ டெட்டனேட் ஆகிருக்கிறதுக்கான அந்த ஒரு சான்ஸும் இருக்கு. ஏன்னா இதில் டைம் ஃபியூஸை யூஸ் பண்ணிருப்பாங்க, உடனடியாக அது எக்ஸ்ப்ளோட் ஆகாது. ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ப்ளோட் பண்ற மாதிரி ஒரு மெக்கானிசம் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ஈரான் அதிகாரிகள் திரும்ப அந்த இடத்துக்கு வர வரைக்கும் இல்லை அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டின்றது திரும்ப ஆக்சஸ் பண்ற வரைக்கும் அது வெயிட் பண்றதுக்கான சான்ஸும் இருக்கு. இந்த டைம் ஃபியூஸோட மேக்ஸிமம் வெயிட்டிங் பீரியட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா பதினெட்டு மணி நேரம் வரைக்கும் இந்த ஒரு இடத்துல எந்த ஒரு இடத்துல அது ட்ராப் பண்ணப்பட்டுச்சோ அந்த இடத்துல அந்த ஃபியூஸ் அதை வெடிக்க வைக்காம அதுக்கப்புறம் வெடிக்க வைக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் ஆனது இருக்கு. ஸோ இது ரெண்டு மட்டும் தான் இந்த இடத்துல இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட ஒரு நியூஸாக இருக்கு. அமெரிக்காவோட ஜிபி ஃபிஃப்டி செவன் இந்த இடத்துல உலகத்தோட ஒரு டெட்லியஸ்ட் பாமாக இருந்தாலும் பூமிக்கு ரொம்ப கீழே இருக்கக்கூடிய இந்த ஃபெசிலிட்டிக்கு எதிராக அந்த அளவுக்கு பெருசாக செயல்பட்ட மாதிரி தெரியல. இது நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு மீடியாவும் எடுத்து பார்க்கலாம். இதே ஃபோர்டோ ஃபெசிலிட்டியிலேருந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தி அஞ்சு ட்ரக்ஸ் வரைக்கும் அங்கேருந்து ஏதோ மேசிவ் மூவ்மெண்ட்ன்றது நடந்திருக்கு. ஒன்று, ஈரான் உள்ள இருக்கக்கூடிய அத்தனை என்ரிச்டு யுரேனியமும் இல்லை அதுக்கு தேவைப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸையும் அந்த இடத்துல இருந்து மாற்றிருக்கணும். ஸோ இது வந்து அந்த இடத்துல ஒரு அன்யூஷுவலான டிராஃபிக். இப்போ இன்கேஸ் அமெரிக்கா அதை ஸ்ட்ரைக் பண்ணியிருந்தாலும் உள்ள மேஜராக எந்த ஒரு எக்யூப்மெண்ட் லாஸும் ஏற்பட்டிருக்காதுன்றது தான் இப்போ நிறைய பேர் பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. நிறைய நாடுகள் இதுக்கான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஒரு நாட்டோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டியின் மேலே ஸ்ட்ரைக் பண்ணுறதுன்றது யூஎனோட சட்டத்திட்டத்தின்படி விரோதமான ஒரு விஷயம். அது வந்து சட்ட விதிகளை மீறுற மாதிரி தான். இப்போ அமெரிக்கா இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறது டேரக்டா நீங்க இன்வால்வ் ஆகுறீங்க. இந்த இடத்துல அமெரிக்கா மிடில் ஈஸ்டோட ஸ்டெபிலிட்டி குறைக்கிறாங்கன்னு ரஷ்யாவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, சீனாவும் இந்த இடத்துல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சவுதி அரேபியாலாம் ஹை அலர்ட்ல இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. அவங்களோட பேசஸ்க்கு ஃபுல் செக்யூரிட்டியை டைட் பண்றது, அமெரிக்கா பயன்படுத்தக்கூடிய அந்த பேசஸ்ல ஹெவியஸ்ட் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு அதிகமா மிடில் ஈஸ்ட்ன்றதை இப்போ ரொம்ப எப்படி சொல்றது ஒரு உஷார் நிலையில இருந்துட்டு இருக்காங்க. பதிலுக்கு ஈரானும் சும்மா இல்லை. ஈரான் பண்ண மிசைல் ஸ்ட்ரைக்ல இப்போ வரைக்கும் டெல் அவிவ்ல குறைஞ்சபட்சம் நாற்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு கட்டிடங்களாவது கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கு. கைபர்னு சொல்லக்கூடிய ஒரு புது ஏவுகணையை இது வரைக்கும் இந்த மிசைல் லான்ச் எப்போ வந்து இந்த டென்ஷன்ஸ் ஆரம்பிச்சதோ அப்போலேருந்து கைபர்னு சொல்லக்கூடிய அந்த ஏவுகணையை ஈரான் பயன்படுத்தலை. ஆனால் இன்னைக்கு ஒரே நாளில் எட்டு ஏவுகணைகளை இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தியிருக்காங்க. அந்த எட்டு ஏவுகணைகளும் அங்கே இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவோட டைரக்ட் இன்வால்மெண்ட்ன்றது இந்த இடத்துல ஈரானுக்கு எதிராக இல்லை இல்லை ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிக்கு எதிராக குறிப்பாக ஃபோர்டோவில் பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துற மாதிரி தெரியல. ஆனால் நட்டான்ஸ்லையும் இஃப்ஷான்லையும் அமெரிக்காவோட டாமஹாக் க்ரூஸ் மிசைல்ஸ் ஒரு கணிசமான அளவு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு முக்கியமான பொசிஷனில் இப்போ ஈரான் இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிறது முக்கியமான ரெண்டே ரெண்டு வழி தான். ஒன்று, அமெரிக்கா சொல்றதை கேட்டு இந்த இடத்துல ஓகே நாங்கள் இதுக்கப்புறம் நியூக்ளியர் வெப்பன்ஸை ரெடி பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்ற பேச்சு கேட்கறது. அப்படி இல்லையா, நீ என்ன என்னதான் பண்ணாலும் இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு எதிரான ஆபரேஷன்ஸை நான் நிறுத்த மாட்டேன்னு திரும்பவும் இஸ்ரேலை ஸ்ட்ரைக் பண்ணுது. ஆனால் ஒரு விஷயம், ஈரானோட சுப்ரீம் லீடர் அயதுல்லா கமேனி இந்த இடத்துல இறந்துட்டாலும் அவரை ரீப்ளேஸ் பண்றதுக்கு அடுத்த அதி அதிகாரிகளை நேரம் தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ ஈரானுக்கு ஒரு முக்கியமான ஒரு தெளிவுன்றது வந்திருக்கும். எதுக்கு அவங்களுக்கு நியூக்ளியர் வெப்பன்ஸ் தேவை, எதுக்கு நியூக்ளியர் வெப்பன்ஸை உருவாக்குறதுக்கு அவங்க இந்த அளவுக்கு போராடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருந்தாலும் அந்த இடத்துல அடுத்த மீள் கட்டமைப்பை அவங்களால பண்ண முடியும். இப்போ அணு ஆயுதம் தயாரிக்கப்பட வேண்டிய அந்த ஷெடியூல்ன்றது ஒரு ரெண்டுல இருந்து மூணு வருஷம் தள்ளி போகும். ஆனால் இந்த ஸ்ட்ரைக் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஈரான் அணு ஆயுதத்தை விடுவாங்கன்னு நினச்சோன்னா அது நமக்கு பண்ணக்கூடிய ஒரு பெரிய தப்பாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு த்ரெட் இருக்குன்றப்போ ஈரான் இன்னமும் அதிகமாக அணு ஆயுதத்தை நோக்கி ஓட ஆரம்பிப்பாங்க. இதில் இப்போ ஏகப்பட்ட ட்விஸ்டானது இருக்குது. குறிப்பாக ஒரு முக்கியமான நாடு அணு ஆயுதங்கள் ஈரானுக்கு தேவைப்பட்டா கொடுக்கறதுக்கு தயாராக பல தரப்பு இருக்காங்கன்னுட்டு ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின செய்திகளையும் டெல் அவிவ்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய அடுத்த கட்ட பாதிப்புகளை பற்றியும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். மதுரை வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.